பிரியங்கா அவர்கள் வசிய இரண்டாவது திருமணம் பண்ணதை பத்தி சமூக வலைத்தளங்கள்ல இன்னமுமே பல ரசிகர்கள் ரொம்பவே தப்பா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல இப்போ பிரியங்கா வசிய திருமணம் பண்ணதை பத்தி முதன்முறையா பிரியங்காவோட அம்மா சில விஷயங்களை வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். பிரியங்கா தேஷ்பாண்டே அவர்களுக்கு முதல் திருமணம் சரியா அமையாததால சில வருஷம் தனியா வாழ்ந்து வந்த நிலையில கடந்த ஏப்ரல் பதினாறாம் தேதி டிஜே வசி என்பவரை ரொம்பவே எளிமையான முறையில திருமணம் பண்ணி இருக்காங்க. ஆனா அவங்களோட திருமணத்துக்கு வாழ்த்து சொன்னவங்களை விட ஏன் பிரியங்கா இப்படி ஒருத்தரை திருமணம் பண்ணியிருக்காங்க, பார்க்கவே ரொம்ப வயசானவர் மாதிரி இருக்கிறாரு, பிரியங்கா அவர்களுக்கு கொஞ்சம் கூட பொருத்தமே இல்ல அப்படின்னு ரொம்பவே மோசமா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல சில பேர் பிரியங்கா வசிய திருமணத்துக்கு அவங்க அம்மா சம்மதிச்சிருக்கவே கூடாது, அவங்க சம்மதிச்சு பெரிய தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு ரொம்பவே கோவமா விமர்சனம் பண்றவங்க தான் அதிகமா இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ முதன்முறையா பிரியங்கா அவர்களோட அம்மா இந்த திருமணம் பத்தி சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க பிரியங்கா இப்படியே கடைசி வர தனியாவே இருந்துருவாளோன்னு ரொம்பவே பயந்து போய் இருந்தேன். நான் பல தடவை இரண்டாவது திருமணம் பத்தி பேசியும் கூட பிரியங்கா அவங்களோட முதல் திருமணத்துல பெரிய தப்பு பண்ணிட்டதா நினைச்சு ரொம்பவே குற்ற உணர்ச்சியோட இருந்தா. ஆனா எப்போ வசி வந்தாரோ அதுக்கப்புறம் தான் பிரியங்கா அவர்களோட வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருக்க ஸ்டார்ட் பண்ணா. வசி ரொம்ப நல்லவரு, அவரை எங்களுக்கு பல வருஷமா தெரியும். நீங்க எல்லோரும் வசிய தப்பா பாக்குறீங்க, அதே மாதிரி நான் பிரியங்கா வசி திருமணத்துக்கு சம்மதிச்சு பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு வரீங்க. ஆனா உங்களுக்கு இப்போ ஒரு விஷயத்த தெளிவா சொல்றேன், பிரியங்காவுக்கு வசி ரொம்பவே பொருத்தமானவரு, கண்டிப்பா பிரியங்காவை கடைசி வரைக்கும் நல்லபடியா பாத்துப்பாரு அப்படின்னு ரொம்பவே உருக்கமாவும் வெளிப்படையாவும் சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க பிரியங்கா அம்மா பிரியங்கா வசியோட திருமணம் பத்தி சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.